எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. மக்களுக்கு நல்லது செய்ய நினைத்து அரசியலுக்கு வந்த விஜயை இப்படியா மனம் நோகச் செய்வது? இந்தியாவில் காசு கொடுத்தால் முன்வந்து மற்றவர்களுக்கு தீமை செய்து உயிரையும் விடுவார்கள். இப்படியானவர்களை கொண்டு நடத்தப்பட்டது தான் இந்த கரூர் நிகழ்வு. இந்த கரூர் நிகழ்வால் விஜய் எவ்வளவோ மனவேதனைக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகி இருக்கிறார் என்பதை என்னால் உணர முடிகிறது. ஆனால் நான் விஜய்க்கு சொல்வது என்னவென்றால், இறந்தவர்களுக்கு விதி அவ்வளவுதான். கடவுள் எடுக்க நினைத்த உயிர்களை எடுத்திருக்கிறார். இவற்றை கண்டு சோர்ந்து துவண்டு போகக்கூடாது. உங்களை விழ வைத்தவர்கள் முன் எழுந்து நின்று துணிந்து முன் செல்லுங்கள். நான் ஒரு இலங்கை பெண். எனக்கு விஜயை அவரது நகைச்சுவையான நடிப்பை ரொம்ப பிடிக்கும். ஹியூமர் சென்ஸ், அவற்ற ஹியூமர் சென்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
எந்த பந்தாவும் இல்லாத ஒரு மனிதர்.
வீட்டு பிள்ளையை போன்ற ஒரு தோற்றம். விஜய் அரசியலுக்கு வந்தால் எனக்கு எந்த நன்மையும் இல்லை. ஆனால் நான் ஆனாலும் நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன். சிலர் சொல்லலாம் அவரின் மனைவி இலங்கையைச் சேர்ந்தவர், அதனால் நான் சப்போர்ட், அந்த இலங்கை ஆட்கள் சப்போர்ட் பண்ணுறாங்களண்டு. நான் அப்படி இல்லை. விஜயோ அவர் மனைவியோ எனக்கோ இல்லது மற்ற இலங்கை ஆட்களுக்கோ தனிப்பட்ட முறையில் எதுவும் செய்ய போவதில்லை. இல்லாட்டி எங்களுக்கோ எங்களோட குடும்பங்களுக்கோ எந்த நன்மையும் இருக்காது. ஆனாலும் நாங்கள் விஜயை நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ஏனென்றால் எங்களுக்கு விஜயை பிடிக்கும். அவர் இந்திய அரசியலில் ஒரு மாற்றம் கொண்டு வருவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இளம் மனிதர், நல்ல உள்ளம் கொண்ட நல்ல சிந்தனை கொண்ட மனிதர் ஆட்சிக்கு வருவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அவருக்கு அரசியலில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இருக்கலாம். எம்ஜிஆரோ கருணாநிதியோ பிறக்கும் போதே அரசியல் தலைவர்களாக பிறக்கவில்லை. பிறந்ததில் இருந்து மக்கள் சேவை செய்யவில்லை. அதே போல விஜயும் அரசியல் நடத்த எல்லோருடைய ஆசீர்வாதங்களுடனும் சில மூத்த அரசியல் தலைவர்களின் சில ஆலோசனைகளுடனும் மற்றவர்களின் மக்கள்களின் இந்திய மக்களின் ஆதரவோடும் சிறப்பான அரசியல் நடத்த தொடங்குவார் என்பது என் கருத்து. மற்றது விஜய் வந்து கொஞ்சம் ஒரு இருபது இருபத்தொரு வயசுல இருந்தே சமூக சேவைகள் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு கொண்டு தான் இருந்திருக்கிறார். நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்டா, தாமரை மலரை பறிக்க சேற்றுல கல்லெறிந்தால் அந்த சேறு கல் எறிந்தவர் மீதுதான் சிதறுவது போல விஜயை வீழ்த்த அவரை பறிக்க எறிந்த கரூர் நிகழ்வு கல் அதை எறிந்தவர்கள் மீதுதான் சேற்றை வாரி தெளிக்கும். அதனால் விஜய்க்கு நான் சொல்வது, சோர்ந்து போக வேண்டாம். இறை அருளும் ஆசியும் உங்களுக்கு இருக்கும். மனதை தைரியமாக வைத்து கொள்ளுங்கள். குற்றமுள்ள நெஞ்சங்கள் குறுகுறுக்கட்டுக்கும். நீங்கள் உங்கள் கடமையை தொடர்ந்து நடத்துங்கள். நன்றி.